Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். இந்த திருநாமமும் சில்வர் ஜூப்ளி இல்ல, கோல்டன் ஜூப்ளி திருநாமமா அமைஞ்சிருக்கு. அது என்னன்னா வசுதாரிணி என்பது. காஞ்சிபுரத்திலே ஒரு பிரம்மச்சாரி இளைஞர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும்னு ஆசை. நம்முடைய வழக்கம், நம்முடைய சனாதன தர்மம், இந்த பாரம்பரியத்துல வரதட்சணைங்கிறதே ஆக்சுவலா கிடையாது. இந்த பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பணம் கொடுக்கணுங்கிறது அடியோடு தப்பு. சாஸ்திரங்கள் அப்படி சொல்லவே இல்லை. மாறாக மாப்பிள்ளை வீட்டார் தான் பெண் வீட்டாருக்கு கன்னியா சுல்கம்னு பணம் கொடுத்து தான் பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். காஞ்சியில் வாழ்ந்த அந்த பிரம்மச்சாரி வேதங்கள்லாம் நல்லா படிச்சிருக்கார், திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனா அந்த கன்னியா சுல்கம் கொடுக்க அவருக்கு காசு இல்லை. அப்போ காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு சிலர்கிட்ட உதவியை நாடினார்களாம். அந்த ஒரு சிலருக்கு என்னன்னா, காஞ்சியில அப்போ வேதாந்த தேசிகன் என்ற மகான் சுவாமி தேசிகன் வாழ்ந்து வருகிறார். அவர் மீது பொறாமை. அதனால என்ன பண்ணாங்க, இவர் என்னமோ perumal தான் எனக்கு செல்வம்னு சொல்லி பணம் காசு வேண்டான்னு வாழ்ந்து வருகிறார். இந்த பையனை சும்மா அவர் தேசிகனை டீஸ் பண்றதுக்காக அவர்கிட்ட காட்டி விடுவோம்னு சொல்லி இந்த பையன்கிட்ட சொன்னார்களாம், அதை பார்ப்பா, சுவாமி வேதாந்த தேசிகன் ஒரு பெரியவர் காஞ்சிபுரத்துல பெருந்தேவி தாயார் சன்னதியில இருப்பார், தாயார் perumal தான் செல்வம்னு சொல்லிட்டு இருப்பார், அவர்கிட்ட போ, பெரிய அனுபவஸ்தர், பெரிய மகான், உனக்கு அவர் செல்வத்தெல்லாம் கொடுப்பார், போயிட்டு வான்னு அனுப்பி வச்சா. அவர்கள் கிண்டல் செய்கிறார்கள் என்பது புரியாமல் உண்மைன்னு நம்பி சுவாமி தேசிகன்ட்ட வந்தான். அவர்கிட்ட வந்து பிரார்த்தித்தான், இந்த மாதிரி எனக்கு திருமணம் செய்து கொண்டு ஒரு இல் வாழ்க்கை, அதை தர்மப்படி வாழணும்னு ஆசை, கர்மானுஷ்டானங்கள் எல்லாம் மனைவியோடு சேர்ந்து பண்ணணும்னு ஆசை, யாக யஜ்ஞங்கள் செய்து பெருமாளை ஆராதிக்க வேண்டும்னு ஆசை, ஆனா அதுக்கு பணம் வேணுமேன்னா. அப்போ தேசிகன் பார்த்தாராம், பரவாயில்லையே, இவன் வந்து ஏதோ கல்யாணம்னா வெறும்னா உடல் ரீதியான உலகியல் இன்பத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காமல் அந்த திருமண வாழ்க்கையில இணைந்து ஒரு வைதிக கர்மானுஷ்டானம் பண்ணணும், ஒரு கர்மயோகத்திலே ஈடுபடணும், அதன் மூலம் பெருமாளை திருவாராதனம் பண்ணி ஆராதிக்கணும், இதெல்லாம் நினைக்கிறானே, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி பாருங்க. அவ எத்தையோ நினைச்சு இங்க காட்டி விட்டா, கடைசியில அவனுக்கு நல்லதா போயிடுத்து. சுவாமி வேதாந்த தேசிகன் என்ன பண்ணாராம், இப்படி நல்லெண்ணத்தோடு ஒருவர் இல்வாழ்க்கை வாழணும்னு தொடங்கினா அவளுக்கு தாயார் தானடா செல்வத்தை கொடுப்பா, வா நம்ம பெருந்தேவி தாயாரை பிரார்த்திப்போம்னு அந்த பிரம்மச்சாரி திருமணத்துக்குரிய செல்வம் அவருக்கு வேண்டும் என்பதற்காக சுவாமி வேதாந்த தேசிகன் பெருந்தேவி தாயாரை குறித்து ஸ்ரீஸ்துதி என்ற துதியை அருளினாராம். அதாவது யார் ஒருத்தர் ஒரு இல்வாழ்க்கையை கூட வெறும்ன உலகியல் சுகத்துக்கு மட்டுமேன்னு நினைக்காமல் அதை கொண்டு பெருமாளை ஆராதிக்க வேண்டும், இதை பெருமாளுக்கு செய்யற திருவாராதனம் என்று நினைத்து அதை தர்மப்படி வாழணும்னு நினைக்கிறாளோ அந்த எண்ணம் வந்துருத்துன்னா அவனுக்கு தாயார் அனுகிரகத்தால செல்வம் வந்து கொட்டுமா. எங்கேருந்து கொட்டும்னா பூமியை பிளந்து கொண்டு தங்க மழையாக வந்து கொட்டும். குபேரன் வீட்டிலிருந்து இவனுடைய வீட்டுக்கு செல்வம் பார்சலா வந்து தங்க மழை கொட்டும். வானத்திலிருந்து மழை கீழே பொழிவது போல தங்கம் அவனுக்கு மழையாக கொட்டும். கடலில் இருந்து கூட, கடலுக்கடியில நிதி, திரை கடல் ஓதியும் திரவியம் தேடுங்கிறா, அந்த கடலில் இருந்து நிதி வந்து இவனுக்கு கொட்டும். யார் ஒருத்தன் தர்மப்படி வாழணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு பெருந்தேவி தாயார் அருளாலே தாராகா மழை கொட்டும். எப்படி அடுத்து அடுத்து மேலும் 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 மேலும்னு அதிகமாக அவனுக்கு மழை வந்து கொட்டி கொண்டே இருக்கும். வாஞ்சிதானாம் வசூனாம், அவன் விரும்பக்கூடிய வசூனா செல்வம், அவன் என்ன செல்வம் விரும்புறானோ அத்தனையும் தாயார் அனுகிரகத்தால கொட்டும். ஏன்னா தாயார் திருவுள்ளம், ஒருத்தன் தர்மப்படி வாழணும்னு நினைக்கிறானா அவனுக்குத்தான் செல்வத்தை கொடுக்கணும்னு செல்வத்தை வச்சுட்டே காத்துன்னு இருக்காளாம். தங்கத்தை தயார் நிலையில் வைத்து கொண்டிருக்கிறாள். தர்மப்படி வாழணும்னு நினைச்சுட்டான்னா அவனுக்கு அப்படியே கொட்டி விடுவாள்னு இவர் இந்த ஸ்லோகத்தை பாடினதுதான் தாமதம். காஞ்சிபுரத்தில் தங்கமழையே பொழிந்தது. அந்த மாதிரி ஒருத்தர் உண்மையிலேயே தர்மத்தை அனுஷ்டிக்கணும்னு நினைச்சா அப்படிப்பட்டவர்களுக்கு தாயார் செல்வத்தை தருவதற்காக கையிலேயே வச்சுன்னு காத்துன்னு இருக்கா. வசூனா செல்வம், தாரிணினா அதை தாங்கி நிற்பவள். அதனால வசுதாரிணி, செல்வத்தை தாங்கி நிற்பவள் என்று திருநாமம். தாங்கி நிற்பது சரியான நேரத்தில் நமக்கு பொழியத்தான், பெருந்தேவி பொழிந்த தங்கமழை போலே. வசுதாரிண்யை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கும் தர்மத்துக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிட்டும்படி தாயார் அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 26வது திருநாமம் கமலா என்பது. பிருகுமுனிவர் மும்மூர்த்திகளுக்கும் பரீட்சை வைத்தார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். யாருக்கு சத்துவகுணம் பொறுமை நிறையா இருக்குன்னு சொல்லி பிரம்மாவின் சத்தியலோகத்துக்கு போனார். அங்கே பிரம்மாவை அவமதித்தார். சிவபெருமானுடைய கைலாசத்துக்கு போனார். சிவபெருமானையும் அவ்வாறு அவமானம் செய்கிறார். ஆனா அவர்களுக்கெல்லாம் கோபம் வந்தது. ஆனா நாராயணன் எழுந்தருளி இருக்கக்கூடிய காரிய வைகுண்டம், அந்த காரிய வைகுண்டத்துக்கு போறார் பிருகுமுனிவர். அங்க போயிட்டு திரும்ப வர முடியும். அங்கே போய் என்ன பண்ணார், எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் பள்ளி கொண்டிருக்கிறான். பிராட்டி மகாலட்சுமி அவர் திருவடியை வருடின்னு இருக்கா. அந்த பெருமாளோட திருமார்பை போய் பிருகு உதைச்சுடுறார். ஆனா perumal கோபமே படாம, என் மார்பை உதைச்சுட்டே, இது ரொம்ப கரடு முரடான மார்பு, பல அசுரர்களோடெல்லாம் சண்டை போட்டு அவன்லாம் பானம் போட்டு ரொம்ப ஹார்டா இருக்கு, உங்க மெல்லிய திருவடியால இதை போய் மிதிச்சுட்டேளே, உங்க கால் வலிக்கிறதா அப்படின்னு கேட்டு பிருகுமுனிவரின் பாதங்களை எல்லாம் perumal அமுக்கி விட்டு மசாஜ் பண்ணாராம். பிருகு பார்த்துட்டு, உன்னை போல பொறுமைசாலி உண்டா, நீ தான் சத்துவகுணம் நிறைந்தவன் எல்லாம் சொல்லிட்டு அவர் போயிடுறார். தாயார் என்ன பண்ணிடுறா, எப்போ நீங்கள் நான் அமர்ந்திருக்கும் இந்த மார்பில் ஒருத்தர் வந்து உதைக்கும் போது என் மனைவியின் இருப்பிடத்தை ஏன் உதைச்சேன்னு கேட்காம உதைச்ச காலுக்கு வலிக்கிறதான்னு சொல்லி இப்படி கேட்டுட்டேளோ, உங்களுக்கு என் மீது அன்பு இல்லை என்று அர்த்தம். அதனால் நான் இந்த திருமார்பில் இருக்க விரும்பவில்லை, நீங்க அவரை ஏன்னு கேட்கல, நான் போறேன்னு தாயார் கிளம்பிட்டாளாம். இப்போ perumal என்ன பண்றார், தாயார் எங்க போனான்னு தெரியாம பல இடங்களில் தேடுகிறார். ஏன்னா பிராட்டி இல்லைன்னா பெருமாளுக்கு ஏற்றம் இல்லை. அப்போ பிராட்டியை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். பெருமாளும் வைகுண்டத்திலேருந்து புறப்பட்டுட்டார். கோச்சின் போன லக்ஷ்மி எங்கே போனாள்? பாதாள லோகத்துல கபில முனிவருடைய ஆசிரமம், அதுவரை தேடிட்டார். மகாலட்சுமி கிடைக்கல.
அப்புறம் பாதாளத்திலேருந்து மீண்டும் மேலே பூமிக்கு வந்து தேடுறார். பாதாளத்திலேருந்து அவர் பூமிக்கு மேலே வந்த இடம் கும்பகோணம். அங்க வந்தும் பார்த்தார், அப்பவும் தாயார் கிடைக்கல. அதுக்கப்புறம் கும்பகோணத்திலேருந்து புறப்பட்டு இன்னும் கொஞ்சம் வடக்கு பகுதியிலெல்லாம், பாரத தேசத்தின் வடக்கு பகுதிகள் எல்லாம் தேடிட்டு வரார். அப்போதான் நாரதர் பெருமாள்கிட்ட ஒரு செய்தி சொன்னாராம். என்னன்னா, கொல்லாபுரத்திலே மகாலட்சுமி இருக்கிறாள், அங்க வேணா நீங்க போய் கேட்டு பாருங்கன்னு. அதுக்கப்புறம் perumal புறப்பட்டு கொல்லாபுரம் போனார். கொல்லாபுரத்துல பார்த்தா அகஸ்தியரால் ஆராதிக்கப்படுபவளாக கம்பீரமா மகாலட்சுமி வீற்றிருந்தாள். perumal போய் நின்னார். என் திருமார்புக்கு மீண்டும் வான்னு அழைத்தார். தாயார் சொன்னாலாம், தபஸ்சரன்னார். தபஸ் பண்ணுங்கோ திருமார்புக்கு வரேன்னா. ஏன்னு கேட்டார் perumal. தாயார் சொன்னாலாம், பூமியில உள்ள ஜீவாத்மாவெல்லாம் நீங்க தபஸ் பண்ண சொல்றேள், அவள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை குறித்து என் குழந்தைகள்லாம் தபஸ் பண்றா, அவ கஷ்டம் உங்களுக்கு தெரியட்டும், நீங்க போய் தவம் புரியுங்கள், அதுக்கப்புறம் நான் வரேன்னா. திருச்சானூருங்கிற இடத்தை வந்து அடைந்தார். அது அப்போ திருச்சுகனூர்னு தான் அதுக்கு பேரு. சுக மகரிஷி தவம் புரிந்த இடம். அந்த திருச்சுகனூர் தான் மருவி இன்னைக்கு திருப்பதி திருச்சானூர்னு ஆயிருக்கு. அப்படி ஆந்திர மாநிலம் திருச்சானூரை வந்து அடைகிறார். அங்க தாயார் சொன்னாலாம், இந்த இடத்துல தபஸ் பண்ணுங்கோன்னா. அதனால லக்ஷ்மி சரஸ் என்ற பொய்கை, திருச்சானூர்ல ஸ்ரீனிவாச perumal அவர் கையால் வெட்டிய பொய்கை லக்ஷ்மி சரஸ்ன்னு அந்த பொய்கையை ஏற்படுத்தி அந்த பொய்கை கரையிலே perumal உட்கார்ந்து தபஸ் பண்றார். அப்புறம் மகாலட்சுமிக்கு தாமரையால அர்ச்சனை பண்ணணும். அதுக்காக கருடனை விட்டு மேலேந்து தாமரை விதைகள்லாம் வைகுண்டத்திலேருந்து கொண்டு வர சொல்லி அதை அந்த லக்ஷ்மி சரஸ்ல தூவி அந்த தாமரைகள் எப்போதும் மலர்வதற்காக சூரியனை அந்த குளத்தங்கரையிலேயே பிரதிஷ்டை பண்ணி இப்படி அந்த தாமரையால் தாயாருக்கு அர்ச்சனை பண்ணி தாயாரை குறித்து 12 வருஷம் பெருமாளே தபஸ் பண்ணாராம். ஸ்ரீனிவாசன் திருச்சானூர்ல 12 வருஷம் தபஸ் பண்ணி பூர்த்தி பண்ண பின் கார்த்திகை மாசம் வளர்பிறை பஞ்சமி திதி உத்தராட நட்சத்திரத்தன்று மகாலட்சுமி தாயார் பெருமாளுக்கு காட்சி அளித்தாளாம். காட்சி அளித்து நான் இனி உங்கள் திருமார்பில் வந்து அமர்கிறேன்னு சொல்லி நீங்க மலைக்கு போய் பத்மாவதினு ஒரு பெண் காத்திருக்கிறாள். ஆகாசராஜன் தரணி தேவி மகள் பத்மாவதி, அவளை மணந்து கொள்ளுங்கள், அவளை நீங்கள் மணந்து கொண்டவாறே நானும் திருமார்புக்கு வரேன்னு சொல்லி அதன் பின் மகாலட்சுமியும் perumal திருமார்பை அடைந்தாள்னு வரலாறு. அந்த மகாலட்சுமி திருமார்புல இல்லைன்னா perumal அவளை நாடி போறார். அப்ப பாருங்க, பாதாளத்துக்கு போனார், பாதாள ஸ்ரீனிவாசன் மேட்டு ஸ்ரீனிவாசன் வெளில வந்தார், கொல்லாபுரம் போனார், திருச்சானூர் வந்தார். கடைசியா திருச்சானூர்ல தாயார் காட்சியளித்து நான் வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பெருமாளே ஆறினார். யார் ஒருவர் எல்லோராலும் நாடப்படுகிறாளோ அவளுக்கு கமலான்னு பேரு. அகில உலகநாதனான பகவானே அவளைத்தான் நாடுகிறான். அப்போ பகவானாலே நாடப்படுபவள் விரும்பப்படுபவள் கமலா. 26வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து தாயார் பஞ்சமியிலே காட்சி தரும் திருச்சானூர்ல அந்த மகாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு கமலாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் நமக்கும் நாடிய பொருள் கைகூடும்படியாக அருள் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 27வது திருநாமம் காந்தா என்பது. விஸ்வாமித்திரர் ராமனையும் லக்ஷ்மணனையும் அழைத்து கொண்டு மிதிலைக்குள்ளே நுழைகிறார். அப்போ மிதிலையின் ராஜ வீதியிலே ஒரு கன்னி மாடம். அந்த கன்னி மாடத்திலே சீதாதேவி எழுந்தருளி இருக்கிறாள். பொதுவாக பூமியிலே ஒரு பெண்ணோட அழகை வர்ணிக்கணும்னா மகாலட்சுமியைத்தான் நாம உதாரணமா சொல்லுவோம். அப்பா அந்த பெண் பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்கிறாள்னு சொல்லுவோம். ஏன்னா அளவுகோல், அழகுக்கு அளவுகோல் என்றால் அது மகாலட்சுமி. ஆனா அந்த மகாலட்சுமியே ஒரு பெண்ணாக சீதையாக வந்து விட்டால் அவளுக்கு யாரை நான் ஓமையாக சொல்வேன், யாரை உதாரணம் காட்டி விளக்குவேன்? இவள் அழகை வர்ணிக்க வார்த்தையே இல்லை என்று கவி சக்கரவர்த்தி கம்பர் சொல்கிறார். அப்படிப்பட்ட பேரழகோடு சீதை நிற்கிறாள். கீழே ராமபிரான் வந்தான். தற்செயலாக ராமன் அப்படியே அண்ணாந்து மேலே பார்க்கிறான். அந்த கன்னிமாடத்தில் சீதை இருந்தாளாம். அவள் தோற்றம் எப்படி இருந்ததுன்னா அதுக்கு 4 உதாரணங்கள் கொடுத்தார் கம்பநாட்டாழ்வார். பொன்னின் ஒளி, தங்கத்திலே ஒளி எப்படி நிறைந்திருக்குமோ அது போல் கன்னிமாடத்தில் சீதை இருந்தாள். அப்ப கன்னிமாடம் தங்கம்னா அதன் ஒளியாக சீதை. பூவின் இன் நாற்றம், ஒரு பூவுக்குள் எப்படி நறுமணம் இருக்குமோ அது போல் கன்னிமாடத்தில் சீதை இருந்தாள். அப்ப கன்னிமாடம் ஒரு பூனா அதற்கு பெருமை சேர்க்கும் நறுமணமாக சீதை. அடுத்து தென் உண் தேனின் தீஞ்சுவை, தேனுக்குள்ளே சுவை எப்படி இருக்குமோ அது போல் கன்னிமாடத்திலே சீதை இருந்தாள். அப்போ தேன் தான் கன்னிமாடம்னா அதன் சுவை தான் சீதை. அடுத்த உதாரணம் பாருங்கள், செஞ்சொல் கவி இன்பம். ஒரு நல்ல தமிழ் பாடல் நீங்கள் கேட்கிறீர்கள் என்றால் அந்த அமுதமான தமிழ் பாடல்ல செவிக்கு எத்தகைய சுவை இருக்குமோ அது போல அந்த பாடலாக கன்னிமாடம், அது செவிக்கு தரும் இன்பச் சுவையாக அதிலே சீதாதேவி. எல்லாம் சொன்னார் கம்பர். ராமனுடைய திருமேனிக்கு எப்படி இனிமையாக இருக்கான்னு சொல்லல. ஏன்னா கண்ணால் பார்க்கிறான், காதால் கேட்கிறான், நாவால் அவளுடைய குணங்களை சொல்லி சுவைக்கிறான், மூக்கால் முகந்து பார்க்கிறான். ஆனா சரீரத்துக்கு சீத்தை எப்படின்னு சொல்லலையேன்னா கம்பர் காரணமா தான் சொல்லாம விட்டாராம். என்ன காரணம்னா, திருமணம் ஆவதற்கு முன் ஒரு பெண்ணை ராமன் தொடமாட்டான். அதனால அவனுடைய மெய் சரீரத்துக்கு எப்படி ஆனந்தம்னு சொல்லாமல் மற்ற 4 புலன்களை மட்டும் சொல்லி அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்னு மேலிருந்து சீத்தை கீழ் நோக்கி பார்க்கிறாள், கீழிருந்து ராமன் மேல் நோக்கி பார்க்கிறான். அந்த பார்வைகள் பரிமாறிக்கொள்கின்றன. பரிமாறின பின் என்னாச்சுன்னா அந்த ரெண்டு பேரும் பார்த்து கொண்டார்களே, அந்த பார்வையே கயிறாக மாறியதாம். கம்பருடைய வர்ணனை பாருங்கள். சீதையின் பார்வை கயிறாக மாறி ராமன் உள்ளத்தை கட்டி சீதையிடம் கொண்டு வந்து சேர்த்து விட்டது. ராமனின் பார்வை கயிறாக மாறி சீதையின் உள்ளத்தை கட்டி ராமனிடம் கொண்டு வந்து சேர்த்து விட்டது. இப்படி இரண்டு இதயங்களும் பரிமாறிக்கொள்ளும்படி அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்னு இருவரும் பார்த்து கொண்டார்களாம். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு, சீதாதேவி ஒரு பார்வை தான் பார்த்தா, பார்வை கயிறானது, ராமன் உள்ளத்தை கட்டியது, ராமன் உள்ளத்தையே இழுத்து கொண்டு வந்து அங்கேயே சீதையிடம் சேர்த்தது. இப்படி பெருமாளையே தன்பால் ஈர்க்கிறாள் அல்லவா? அப்படிப்பட்ட பேரழகு நிறைந்திருப்பதாலதான் தாயார் மகாலட்சுமிக்கு காந்தா என்று திருநாமம். காந்தா என்றால் உள்ளத்தை கவரும் பேரழகு வாய்ந்தவள் என்று பொருள். காந்தாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் வெளி தோற்றத்தால் மட்டும் இல்லாமல் உள்ளத்தாலும் நாம் எப்போதும் அழகாக இருக்கும்படி அந்த சீதாதேவி தாயார் அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.